ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கும் போது, அப்படி இல்லாட்டி ஸ்டாண்டை போட்டு வச்சுட்டு இருக்கும்போது இந்த வெஹிக்கல் வந்து ஒன் ஆகாது. Hello everyone, welcome back to Saajith Talks. உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கூட்டர்ஸ் மாடல் காணப்படுது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்ஸாக ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் மாடல் ஸ்கூட்டர்ஸும் ஜப்பனீஸ் மாடல் ஸ்கூட்டர்ஸும் அதிகமாக காணப்படுது. இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ஜப்பான்லேயும் மற்றும் தாய்வான்லேயும் உருவாக்கப்படுற இந்த பிசிஎக்ஸை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிசிஎக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரிலேருந்து பொதுவாக உருவாக்கப்பட்டது. மெயினாக ஜப்பான், அடுத்தது தாய்வான். தாய்வானுக்கும் ஜப்பானுக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய்வான் மாடலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலெல்லாம் ஸ்மார்ட் கீ வரும். ஜப்பானீஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு அந்த எல்லா மாடல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் கீ போட்டு கீழே தான் ஸ்டார்ட் பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா இது தாய்வான் மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இதில் வந்து ஸ்மார்ட் கீ காணப்படுது. இதோட கீழி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா ஸ்கூட்டர்ஸ்லையும் வர மாதிரி தான் ஐட்லிங் ஸ்டாப், ஐட்லிங் ஆன் அப்படி ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் இந்த வெஹிக்கல் ஆன் பண்ணும்போது ஐட்லிங் ஆன் அப்படிங்கிறத ஆன் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது ஸ்மார்ட் கீங்கிறதுனால இதை ப்ரெஸ் பண்ணி திருப்பணும். அவள் திருப்ப போக்கிட்டா இதில் சவுண்ட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்களோட சீட்டை ஓப்பன் பண்ணி கொள்கிறா சீட்டுக்கு இந்த இதை ப்ரெஸ் பண்ணினால் என்னோட சீட்டு இங்கே பின்னால் ஓப்பன் ஆகிருக்கு, உங்களுக்கு பார்த்துக்கொள்ளிடும். சீட்டை பார்த்தீங்கன்னா இதில் நல்ல ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஸ்டோரேஜ் இதில் கொடுத்துருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு ஹெல்மெட்டை வச்சுக்கொண்டு அதுக்கு மேற்ற தேவையான சில பொருட்களை வச்சுக்கொள்றது மாதிரி இதில் கம்ப்ளீட்டான ஒரு ஸ்டோரேஜ் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் சீட்டை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் கொடுக்குற அளவுக்கு இதில் சீட்டை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டூர் போகிறண்டாலும் ஏனைய இந்திய ஸ்கூட்டர்ஸ் மாதிரி இல்லாமல் ஜப்பான் ஸ்கூட்டர்ஸ்ன்ற ஒரு யூனிக்னஸை காட்டுறதுக்காக இதில் சீட்டெல்லாம் நல்லாவே கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கும் சரி, இதில் பின்னால் உட்காந்து போகிறவரும் சரி, ரெண்டு பேருமே நல்லா கம்ஃபர்டபுளாக ஒரு லாங் டிரைவ் பண்ணுறதுக்கு முடியுமான அளவுக்கு இந்த சீட் இதில் காணப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுவல், இதில் ஃபுவலை பார்த்தீங்கன்னா ஃபுவலுக்குன்னு நாங்கள் ஏற்கனவே இந்த திருப்பின சுவிட்ச் தான். இதே சுவிட்ச்லேருந்து இதை மேலே இது பண்ணால் இதில் ஃபுவலுக்கு ஓப்பன் ஆகும். இதுனா உண்மையாக சொல்லப்போனால் ஒரு நல்ல வர்த்தான இது தான். ஏன்னா மற்ற இந்தியன் ஸ்கூட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நான் பின்னால் இருந்து தான் இதை திறக்க வேண்டி வரும். இது ஜப்பான் ஸ்கூட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னால் இது பண்ணணும். இதை இப்படி திருப்பி இறங்காமலேயே இதில் நாங்கள் எங்களுக்கு ஃபுவலை ஃபில் பண்ணிக்கொள்ளிடும். நான் இப்படி இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கொள்வோம். திருப்பி இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டா இதில் உட்காவிரும். இதில் ஃபுவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு இதில் ஃபுவல் வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு அடிக்க முடியும். ஸ்ரீலங்காவில் இப்போ போகிற பெட்ரோல் ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி இருபது ரூபாவது ஒரு லிட்டர் பெட்ரோல். அதை எட்டு மடங்கால பெருக்கி பாருங்க. அதில் அமௌண்ட்டை வந்து நான் கீழே வீடியோவில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க எவ்வளோ வருதுன்னு. அதிலேயே பாருங்க ஐஎன்ஆரில் அதில் அமௌண்ட் மல்டிப்ளை பண்ண எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அப்போ பாருங்க ஸ்ரீலங்காவில் ப்ரைஸ் ரேட்டையும் இந்தியாவில் ப்ரைஸ் ரேட்டையும் உங்களுக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கைஸ், உங்களுக்கு உங்களோட ஃபோன் அது இது சார்ஜ் பண்ணிக்கொள்ளணும் சார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்பி இதோட அடிக்கிறதுக்கு மாதிரி ஒரு சான்ஸ் இதை கொடுத்துருக்காங்க, போட்டோ கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட சார்ஜிங் ப்ளக்கை வந்து இதில் சார்ஜ் ப்ளக் பண்ணிட்டு உங்களோட ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணிக்கொண்டு இதில் போட்டு வச்சுக்கொள்ள மாதிரி ஒரு செட்டப்பை கொடுத்துருக்காங்க. இதே உண்மைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செட்டப்னு நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கை கொடுக்கறதுக்காக இந்த Pcx பார்த்தீங்கன்னா இந்த மாடலுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இது வரைக்கும் இந்த ஏஞ்சல் லைட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த லைட்ல வந்து ஒரு லுக்கை கொடுத்துருக்காங்க. இதோட யூனிக்னஸை காட்டுறதுக்காக ஹோண்டால பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க தனித்துவத்தை காட்டுறதுக்காக ஒவ்வொரு விதவிதமாக உருவாக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் மாடல் அடிச்சிருக்காங்க ஹோண்டால. இதில் பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த வெஹிக்கிளை இப்போ ஒன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை திருப்பி இந்த ஒன் அப்படிங்கிற மோடு கொடுத்துட்டு இந்த இது ஸ்மார்ட்காக இங்கே செல்ஃப் கீ இங்கே கொடுத்துருக்காங்க. இதை சும்மா ப்ரெஸ் பண்ணாலும் ஒன் ஆகாது. பிரேக்கை இது பண்ணிட்டு இது பண்ணால் வெஹிக்கல் ஒன் ஆயிருச்சு. வெஹிக்கல் ஒன் ஆகினதுக்கான எந்த ஒரு சவுண்டுமே இதில் கேட்கல. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் யூனிக்காக இதில் டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மீட்டர் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும் மீட்டரில் இங்கே எங்களுக்கு ஃபுயல் லெவல் காட்டுவாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க நான் எத்தனை கிலோமீட்டர் ஓடுறது. அடுத்தது வந்து என்ன இருக்குது எங்களோட ஸ்பீட் எவ்வளோன்றதை இதில் காட்டும். அடுத்தது இதில் ஒரு யூனிக்கான எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கைஸ், அசர்ட் சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ண பார்த்தீங்கன்னா டபுள் சிக்னல் இங்கே மீ மீட்டர்லேயும் ஓடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த டபுள் சிக்னல் ஓடும். இதுதான் கைஸ் இந்த வெஹிக்கிளோட ஃப்ரண்ட் ஃபேஸ். இந்த ஃப்ரண்ட் ஃபேஸை பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஹிக்கிள் ஒன் பண்ண உடனே இதில் வந்து இந்த டேர்னிங், அதாவது இந்த பார்க்கிங் லைட் அப்படிங்கிறது வந்து ஆட்டோ ஒன் ஆகி கொள்ளும். இதில் சும்மா இப்படி நேராக இருந்து பார்க்கக்குள்ளே கைஸ் உங்களுக்கு விளங்க பாருங்க, ஒரு ரிச் லுக்கு வந்து எப்படி இவங்க மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்கன்ட்டு இது பார்க்கும்போது உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இப்படி ஒரு யூனிக்கான லுக், ஒரு ப்ரொஃபஷனல் ஆள் ஒருத்தர் எப்படி ஒரு ஓட்டு வெஹிக்கிள் ஓட்டுவாரோ அதே போல இதை கொடுத்துருக்காங்க. அப்படி வாங்க இதில் ரேர் சைடு நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இதில் ரேர் சைடு பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரேக்குக்காக கொடுத்துருக்காங்க. நாங்கள் அங்கே பிரேக்கை பிடிக்கும் போது இங்கே வந்து பிரேக் லைட் பத்துறதுக்கு மாதிரி இங்கே செட்டப் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அசர்ட் லைட், அதாவது டபுள் சிக்னல் போட்ட லைட் இங்கே டபுள் சிக்னல் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்பர் பிளேட்டை பார்த்தீங்கன்னா இது யூனிக்காக விளங்குறதுக்கு மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இதோட மட்காடை பார்த்தீங்கன்னா பின்னால் வாரவருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாத மாதிரிக்கு மட்காடை ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கைஸ் இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்ட்டில் ஒன் பண்ணி வச்சிருக்க டைம் வந்து இப்படி தான் இதில் லைட் பார்த்துட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு பிரேக்கை பிடிச்சி காட்டுறேன். பிரேக் பிடிக்கிற டைமில் வந்து இதில் எப்படி லைட் பார்த்துன்றதை உங்களுக்கு பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா காய்ஸ் இதில் என்ஜினை கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா பின்னால் உட்கார்றவருக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபுட் ரெஸ்ட் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தேவையாக இருந்தால் மடிச்சு வச்சுக்கொள்ள மேலும் பண்ணி வச்சுக்கொள்ள மேலும். அதோட பார்த்தீங்கன்னா முன்னால் டிரைவ் பண்ணுற டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லென்த் வரைக்கும் நல்ல காலை நீட்டி வச்சுக்கொள்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஃபீச்சர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா காய்ஸ், எனக்கு இந்த வண்டியிலே பிடிச்ச ஒரு சூப்பரான விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இந்தியன் வண்டியிலும் இல்லாத ஒரு யூனிக்கான விஷயம் ஜப்பான் வண்டி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கும் போது அப்படி இல்லாட்டி ஸ்டாண்டை போட்டு வச்சுட்டு இருக்கும்போது இந்த வெஹிக்கல் வந்து ஒன் ஆகாது. ஸோ உதாரணத்தை உங்களுக்கு போட்டு காட்டுற பாருங்க. வெஹிக்கல் ஒன்ல இருக்கு. இதே ஒன்ல இருக்கிற டைம் வந்து நம்ம ஸ்டாண்டை போட்டு வச்சுங்கன்னா வெஹிக்கல் ஒன் ஆகும், ஆஃப் ஆயிடும். இது பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பிசிஎக்ஸ்ல பொறுத்திருக்க ஒரு சூப்பரான ஃபீச்சர் தான் நான் சொல்வேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பேர் பண்ற முக்கியமான ஒரு ஃபோல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டை போட்டு வச்சுட்டு அவங்க மறந்துட்டு இந்த பைக்கை ஓட்டிட்டு போய்க்குவாங்க. இந்தியன் பைக்ஸ்ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் எதுவுமே கொடுக்கல. ஜப்பான் பைக்ல பார்த்தீங்கன்னா ஜப்பானீஸ் அப்படிங்கிறவங்க வந்து முதல்ல சேஃப்டியை தான் பார்ப்பாங்க. சேஃப்டியை மெயின் பண்ணி தான் அவங்க இதை உருவாக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் எடுத்தால் மட்டும்தான் இந்த பைக் ஒன் ஆகும், இல்லாட்டி இந்த பைக் ஒன் ஆகாது. பார்த்தீங்கன்னா காய்ஸ், இந்த பைக் வந்து ஏதாவது ஒரு பிளாக்ல நின்றுச்சு அப்படின்னு வைங்களே, கிட்டத்தட்ட ஒரு மூணு செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இந்த பைக் ஸ்டார்ட் வந்து ஆட்டோ ஆஃப் ஆயிரும். திருப்பி இது என்னடா இது ஆஃப் ஆயிருச்சு, திருப்பி எப்படிடா நாம போறோம் அப்படின்னு நீங்க யோசிக்க தேவையில்ல. திருப்பி நீங்க எக்ஸலேட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோவா இதை எக்ஸலேட் பண்ணிட்டு உங்களுக்கு திருப்பி ரைட் பண்ணிட்டு போயிடும். காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட ஹேண்டில் சிஸ்டம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா வளமையாக எல்லா பைக்குக்கும் இருக்க போல தான் இந்தியாவில் சைடில் சைட் மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்தியாவில் சைடில் எக்ஸிலேட்டர் கீ சுவிட்சை கொடுத்துருக்காங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக்கை கொடுத்துருக்காங்க. இதில் ஐட்லிங் ஸ்டாப், ஐட்லிங் ஆன் இதை கொடுத்துருக்காங்க. Engine off on, engine off, engine on பண்ணுறதுக்காக. இதை பார்த்தீங்கன்னா ஹசார்ட் கீ இங்கே இருக்குது, ஒன் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் கீ இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் அதே மாதிரி சைட் மிரர் கொடுத்துருக்காங்க, ரயா பிரேக்கை இங்கே கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட், அதாவது இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா கைஸ் இது எல்லாமே ஒன் லைட் தான் வரும். அதாவது இதில் ஹெட்லைட்டை போடணும்னு சொன்னால் இதில் ஹெட்லைட்டை போட்டுக்கொள்ளிலும், இது வந்து டிம் பண்ணிக்கொள்ளணும்னா டிம் பண்ணிக்கொள்ளிலும். அதோட பார்த்தீங்கன்னா இந்தியன் பைக்குக்கும் இந்த ஜப்பானீஸ் பிசிஎக்ஸுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா இந்தியன் Bikes எல்லாத்துலேயும் வந்து மேலே தான் சிக்னல் சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க, கீழே வந்து ஹோனை கொடுத்துருப்பாங்க. ஜப்பானீஸ் பைக்ஸில் பார்த்தீங்கன்னா மேல் துண்டில், அதாவது இந்த சென்டரில் வந்து ஹோனை கொடுத்துருக்காங்க. பார்த்துருங்க, இந்தியாவில் வந்து சிக்னலை கொடுத்துருக்காங்க. இங்கே டிஸ்பிளேல சிக்னல் இருக்குது. இங்கே லெஃப்ட் சைட் சிக்னல் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் சிக்னல் இங்கே கொடுத்துருக்காங்க. வாங்க இதோட நாம ஒரு சின்ன ரைடு ஒன்று போய் பார்ப்போம்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் போட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. Thank you very much.